இனவெறி சர்ச்சை தொடர்பான சோளக் கடை உரிமையாளர்களான கணவன் மனைவி கைது. இந்தோனேசிய மனைவிக்கு முறையான ஆவணமில்லை. இனவெறி சர்ச்சை தொடர்பான சோளக் கடை உரிமையாளர்களான கணவன் மனைவியை போலீசார் கைது செய்தனர். செப்பாங் மாவட்ட police தலைவர் ஜி கே ஷான் கோபால் இதனை உறுதிப்படுத்தினார். அறுபது வயது மதிக்கத்தக்க ஆடவரும் ஐம்பது வயது மதிக்கத்தக்க அவரது இந்தோனேசிய மனைவியும் நேற்று கைது செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட ஆடவர் போலீசில் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். ஆனால் அவரது மனைவி குடிவரவு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பது அறுபத்தி மூன்றின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டார். ஏனெனில் அவர் நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியிருந்தது விசாரணையின் போது கண்டறியப்பட்டது. சம்பவத்திற்கான காரணத்தை அடையாளம் காண இன்னும் விசாரணைகள் நடந்து வருகின்றன. மேலும் விசாரணைக்கு உதவ ஏழு பேரின் வாக்குமூலங்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று ஷான் கூறினார். கோலாலம்பூர் சிங்கப்பூர் இடையிலான அதிவேக ரயில் திட்டத்திற்கான அளவுருக்களை அரசு முடிவு செய்யும் அந்தோனி லோக் தகவல். தனியார் தலைமையிலான கோலாலம்பூர் சிங்கப்பூர் இடையிலான அதிவேக ரயில் திட்டத்தை செயல்படுத்துவதற்கான முக்கிய அளவுருக்களை அரசு முடிவு செய்யும் என்று போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் தெரிவித்தார். அளவுருக்கள் தயார் செய்யப்பட்ட பின் அமைச்சரவையின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். கூட்டமைப்பு, நிதி முறைகள், திட்ட மாதிரி ஆய்வுகள் பற்றிய விவரங்கள் பின்னர் ஆய்வு செய்யப்படும். பர்ஜயா ரயில் நிறுவனத்தின் தலைமையிலான கூட்டமைப்பிலிருந்து விலக Malaysia வள கூட்டு தாபனம் நிறுவனம் எடுத்த முடிவை தொடர்ந்து இந்த அதிவேக ரயில் திட்டத்தின் சமீபத்திய நிலை குறித்து முகமது இஸ்லாதீன் அப்பாஸின் கேள்விக்கு அந்தோனி லோக் இவ்வாறு பதிலளித்தார். பாதுகாப்பை வலுப்படுத்த முக்கிய இடங்களில் அதிகமான கண்காணிப்பு கேமராக்கள் சுல்தான் கோரிக்கை. குற்ற செயல்களை தடுக்கும் வகையில் முக்கிய இடங்களில் அதிகமான கண்காணிப்பு கேமராக்களை சிசிடிவி பொருத்துவதன் மூலம் பாதுகாப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்தும்படி மேன்மை தங்கிய சிலாங்கூர் சுல்தான் ஷராஃபுடின் இட்ரிஷா அல்ஹாஜ் வலியுறுத்தியுள்ளார். மாநிலத்தில் பொது பாதுகாப்பு நிலை குறித்து தனது கவலையை வெளிப்படுத்திய அவர், மாநிலம் முழுவதும் பாதுகாப்பை உறுதி செய்ய எப்போதும் விழிப்புடன் இருக்கும்படி காவல்துறை, தீயணைப்புத்துறை உள்ளிட்ட அனைத்து தரப்பினரையும் அவர் கேட்டுக்கொண்டார். குற்ற செயல்களை விரைந்து கண்டறிவதற்கு ஏதுவாக வியூக முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் அதிகமான கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தும்படி நான் கேட்டுக்கொள்கின்றேன் என்றார் அவர். கனடாவில் ஓடு பாதையில் கவிழ்ந்த விமானம், பத்தொன்பது பேர் காயம். அமெரிக்காவில் இருந்து வந்த பயணிகள் விமானம் ஓடு பாதையில் இறங்கும் போது விபத்துக்குள்ளாகி தலைகீழாக கவிழ்ந்தது. இதில் பத்தொன்பது பேர் காயமடைந்தனர். அமெரிக்காவின் மினியாபோலிஸ் நகரிலிருந்து கனடாவின் டொராண்டோ நகருக்கு எழுபத்தாறு பயணிகள் நான்கு ஊழியர்களுடன் டெல்டா நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் வந்தது.
டொரண்டோ நகரில் தரையிறங்கும் போது திடீரென விபத்துக்குள்ளாகி ஓடுபாதையில் தலைகீழாக கவிழ்ந்து தீப்பிடித்தது. இதனை அடுத்து அதிர்ச்சி அடைந்த பயணிகள் அலறி அடித்துக் கொண்டு உள்ளே இருந்து குதித்து வெளியேறினர். விபத்திற்கான காரணம் தெரியவில்லை. உடனடியாக போலீசார் மீட்புப் பணியில் வந்து மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். இச்சம்பவத்தில் பத்தொன்பது பேர் காயமடைந்து உள்ளனர். ஜொகூர் மாநில இந்தியர்கள் ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டார்கள், பிரதமரின் சிறப்பு அதிகாரி எம் சண்முகம் உறுதி. Malaysia அரசு ஜொகூரில் உள்ள இந்திய சமூகத்தினரின் நலன்களை, கலாச்சார மற்றும் மத சம்பந்தமான விவகாரங்களை எந்த நிலையிலும் புறக்கணிக்காது என்று Malaysia பிரதமரின் சிறப்பு பணியாளர் எம் சண்முகம் உறுதிப்படுத்தினார். ஜொகூர் மாநிலத்தில் உள்ள பல திருக்கோவில்களை அவர் நேரில் பார்வையிட்ட போது அவற்றின் சிக்கல்கள் மற்றும் தேவைகளை உடனடியாக கவனத்தில் எடுத்ததாகவும், நெருக்கடியான பிரச்சினைகள் தீர்வு காணப்படும் வரை தொடர்ந்து பார்வையிடப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இரண்டு நாட்கள் நடைபெற்ற இப்பயணத்தில் ஜொகூரில் உள்ள ஆறு முக்கிய திருக்கோவில்களை பார்வையிட்டு நிர்வாக குழுவினர்களின் புகார்கள் மற்றும் எதிர்கொள்ளும் சிக்கல்களை கேட்டறிந்தேன். பல இடங்களில் நில உரிமை தொடர்பான சிக்கல்கள் காரணமாக அரசு உதவிகளை வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த பிரச்சினைகளை தீர்க்க மக்களிடமிருந்து மேலும் தகவல்கள் தேவை என்றும் அவர் கூறினார்.